சிந்தை சார்ந்து நின்றானே. உகந்து நின்றே படைத்தான் உலகேழும், உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி, உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம், உகந்து நின்றே உயிரூன்.
சத்தம் கேட்கலாம் வணக்கம். இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஆறாம் தந்திரம் திருவடிப்பேறு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது மந்திரம் சிந்திக்கின்றோம். தான் அவனாகி சொரூபத்து வந்திட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகன்றின ஏனைய முத்திரை ஈத்தாண்ட நன்னந்தி தானடி முன் சூட்டாபித்து ஆபித்தது உண்மையே அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை இங்க பகிர்ந்து கொள்கின்றார். தீட்சையில மறைந்த தீமைகள் அப்படின்னு அவர் உணர்ந்ததை நமக்கு உணர்த்த முற்படுகின்றார். தான் அவனாகி நான் சிவனாக மாறுகின்ற பொழுது பொருந்தி நின்ற சொரூப நிலையில் அப்ப வந்து நான்கு சொரூபங்கள் ஆணவம், கன்மம், மாயை, திரோதாயி, மாயை என்று சொல்லக்கூடிய திரோதாயி நான்கும் விலகி விடுகின்றன. கடைசியில எஞ்சியிருக்கின்ற பேரின்ப நிலையை வந்து குறிக்கின்ற நிலைதான் இந்த இடத்துல ஒரு புதிய டெக்னிக் சொல்றாரு, டிப்ஸ் ஒண்ணு, சின்முத்திரை அப்படின்றாரு. இத்தனை நாளா தியானம் பண்ணணும்னு சொல்றாரு, இப்ப சின்முத்திரையை பத்தி சொல்றாரு. சின்முத்திரைன்னா ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் ஒண்ணு சேர்ந்துட்டு மூச்சை கவனித்தல், நிமிர்ந்து உட்கார்ந்து. பஞ்சபூத அனுபவத்தைப்படி பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல் வந்து நிலம், சாரி பெருவிரல் வந்து நிலம், ஆள்காட்டி விரல் வந்து காற்று, அப்ப சுவாசம், இது ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிறோம். ஆன்மீக முறையில சொல்லணும்னு சொன்னா பெருவிரல் வந்து இறைவன், ஆள்காட்டி விரல் வந்து ஆன்மா, இது ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிறோம், கிட்ட கொண்டு போறோம். அப்ப அந்த பேருண்மையை நன்மைகளை செய்யக்கூடிய நந்தி வந்து என் உள்ளத்தின் நிலையாக நிலைப்பேரை செய்து செய்தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. நமக்கு எப்படின்னா ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லிக்கலாம், சிவனாவதல், அகங்காரத்தை நீக்கி நீனே சிவன் பா அப்படின்றது உணர, சிவோகம்னு சொல்றோம்ல, அதை பத்தி சிந்திக்கிறது. அப்படியாக செய்யும் போது மேலே சொல்ல நான்கு தடைகள் திரைகள் வந்து விலகும். அப்போ விலகும் போது நம்ம வந்து இந்த சின்முத்திரையில உட்காந்து மெய்யான அனுபவத்தை உண்மையை திருவழி தீட்சையின் மூலமாக பெற முடியும் அப்படின்றதுதான் இந்த பாடனுடைய மைய கருத்து. ஒரு சின்ன கதை சொல்லணும் அப்படின்னாக்கா, ஆஹ் ஒருத்தன் சீடன் வந்து ரொம்ப நாளா தியானம் பண்ணிட்டு இருக்கிறான், பல நூல்கள்லாம் படிக்கிறான்.
ஆஹ் கடவுள் நிலை அல்லது பேருமை நிலை மட்டும் ஒன்றும் ரீச் ஆகல, டாப் மோஸ்ட் இதுக்கு மட்டும் வரல. அப்ப நான் இவ்வளோ படிச்சுட்டேன், இவ்வளோ தவங்களாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஆணவம் அவன்கிட்ட இருந்தது. அதுதான் அவனை மறைச்சிக்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் குருவை பார்க்கும்போது கேட்குறான், எப்போ எனக்கு முக்தி கிடைக்கும், நான் எப்போ சிவனாக மாறுறது அப்படின்னு. அப்படியா சரி நாளைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. நாளைக்கு ஒரு குளக்கரைக்கு கூட்டின்னு போறாரு. அங்க காமிக்கிறாரு, நான்கு பானைகள் இருக்குது. முதல் பானையில சேறு உள்ளது, அது வந்து ஆணவம். இரண்டாவது பானையில கசப்பான நீர் இருந்தது, அது வந்து கன்மம். மூணாவது பானையில பாசி படிஞ்சு இருந்தது, அது வந்து மாயை. நாலாவது பானையில இருள் சூழ்ந்திருந்தது, அது வந்து மாயையம். அப்ப அது எப்படி நீக்கிறது ஐயா அப்படின்னு கேட்கறான். ஒரு ஒண்ணும் இல்ல, நாலு பானைகளும் எப்படி நீக்கிறதுங்கும் போது தலையில கை வச்சு அவனை தன்னுடைய ஆற்றலை இறக்கும் போது ஒரு மின்னல், அவன் மனசுல ஒரு மின்னல் வெட்டி போல இருந்தது. நான்கு பானைகளும் மறைந்திருந்தன, பேரொளி மட்டுமே நெஞ்சி வெஞ்சி இருந்தது. அப்ப நீயாக முயற்சி செய்யும் போது தான் என்ற ஆணவம் இருந்தது. எப்ப நீ முழுமையா எங்கிட்ட கொடுத்துட்டியோ அப்ப நான் நான்கு அறிக்கைகளையும் நீக்கிட்டேன், இப்ப நீயும் சிவன் தான்னு அந்த குரு சொல்லி அவன் சிவனாக மாறினதை உணர வைத்தாரு. அப்ப நம்ம இதை வந்து நடைமுறை பயிற்சிக்கு எப்படி கொண்டு வர்றது இல்லைங்களா? ஏன்னா ஆன்மீகம்ன்றது ஒரு பெரிய கடல். டே டு டே லைஃப்ல நாம எப்படி இதை ஃபாலோ பண்றது அப்படின்னம்னா, ஆணவத்தை கலைதல். ஈகோ அப்பப்போ வந்துடும், இதை நான் செஞ்சேன், என்னாலதான் நடந்தது அப்படின்றது வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம வந்து வராத அளவுக்கு நம்ம வந்து விழிப்புணர்வா இருந்து ஆஹ் தலைகணம் ஏறாம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆஹ் வெற்றி வரும்போது ரொம்ப குதிக்கவும் கூடாது, தோல்வி வரும்போது ரொம்ப சஃபர் ஆகவும் கூடாது அப்படின்றதான் முதல் விஷயமா நம்ம செய்யலாம். ரெண்டாவது வந்து டோட்டல் சரண்டர். என் கையில ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் நீ தான்ப்பா, உடல் மனம் அனைத்தும் நீ கொடுக்கறது அப்படின்னு சரணாகதி அடைகிறது. அதுக்கு வந்து ஐந்து நிமிஷம் நம்ம தியானம் மாதிரி உக்காந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய கவலைகள், பாரங்கள், தொந்தரவுகள், பொறுப்புகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவன் என்று ஒரு அனுபவம் இல்லை அப்படின்ற உணர்வோட அன்றைய நாட்களை நம்ம பதிக்கும் போது மன அழுத்தம் குறையும் அப்படின்றாங்க. பிபி நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு.
அப்புறம் இன்னர் பேலன்ஸ், இதான் ரொம்ப முக்கியம். யோகான்றது ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிறது. இதுக்கு ஒரு பயிற்சி சொல்றாரு. இத்தனை நாளா தியானம் பண்ணணும்னு மட்டும் சொல்லிட்டு வந்தவர் இப்ப அடுத்து ஒரு ஸ்டேஜ் சொல்றாரு, சின்முத்திரை பண்ணுங்க. நிமிர்ந்து உட்கார்ந்து மூச்சை கவனிக்கும் போது கண்களை மூடி பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்றாக இணைத்து பண்ணும்போது மற்ற மூன்று விரல்கள் நம்மை விட்டு விலகுவதாகவும் ஆணவம் கன்ம மாயை அமைதியை நிலைநிறுத்துவதாகவும் நம்ம வந்து செய்யலாம். It is it is a practical approach தான். அடுத்தது வந்து தான் அவனாதல், யூனிட்டி கான்சியஸ்னஸ். கடைசியில சக மனிதர்கள்ட்ட நம்ம குறைகளை பார்க்காம அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிர்ப்புள்ள ஆன்மா இறை சக்தியையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது அவருக்கு செய்கின்ற உதவிகள் வந்து நமக்கு செய்கிற உதவியாகவே நாம இங்க பயணப்பட முடியும். இப்படியாக நான்கு பயிற்சிகளை பிராக்டிக்கல் லைஃப்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு காலையில எழுந்த உடனே இன்று நடப்பதெல்லாம் அவனுடைய செயல்னு நினைக்கலாம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா அந்த அகங்காரம் வராம நான் என் அப்படின்ற விழிப்புணர்வோட இருக்கலாம். சாயந்தரம் வந்து சின்முத்திரையோட அமர்ந்து மூச்சு பயிற்சி செய்யலாம். இரவு வந்து இன்று செய்த நல்ல செயல்களுக்கும் அனைத்துக்கும் நன்றி இறைவான்னு சொல்லி அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அழகா தூங்க செல்லலாம். இப்படியாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை கைப்பற்றக்கூடிய வழிமுறைகளை திருமூல நாயனார் நமக்கு வலியுறுத்துகின்றார். மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றி ஐயா. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மா விந்தியாமா வாங்க, நீங்க தொடரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது திருமந்திரம். திருவடி சூட்டி சின் முத்திரை காட்டி. திருமந்திரம். தான் அவனாகி சொரூபத்து வந்திட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகற்றின் ஏனைய முத்திரை ஈந்து ஆண்ட நன்னந்தி தான் அடி முற்சூட்டி தாபித்தது உண்மையே. அருமையான திருமந்திரம். தான் சிவபெருமான் அவனாகி குருவாகி சொரூபம் வடிவம் பரம்பொருளாகிய சிவபெருமானே ஞான குருவாக வடிவம் கொண்டு இந்த மண்ணுலகம் வந்து என்னுள்ளே பொருந்தி இருந்த மன அழுக்குகள் நான்கையும் நீக்கி என்னுள் சிவமுத்திரை பொறித்து என்னை தடுத்தாட்கொண்டதன் மூலம் நந்தி எம்பெருமான் தன் திருவடிகளை என் உள்ளத்திலே நிலை நிறுத்தி தான் அவன் அருட்பேற்றை முன்பே பெற்றவன் என்பதை மெய்ப்பித்தான்.
சொரூபங்கள் மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை, ஆன்ம சொரூபம் என நான்குமாம். ஏனைய முத்திரை சிவ சொரூபம் ஞான முத்திரை. முற் முன்பே தாபித்து நிலை நிறுத்தி கட்டை விரலை ஆள்காட்டி விரல் அடியில் பொருத்தி மடக்கி மற்ற மூன்று விரல்களையும் நேரே நிறுத்துவது ஞான முத்திரை ஆகும். இது கட்டை விரல் சிவ சொரூபத்தையும் மற்ற விரல்கள் ஆன்ம சொரூபத்தையும் ஆன்மம் ஆணவம் கன்மம் மாயை என்ற நான்கையும் காட்டுவன என்பர். முத்திரை குறி அடையாளம். கழக வெளியீட்டில் திருவருளால் ஆருயிர் சிவமாகி சிவனது உண்மை அறிவு இன்ப நிலையினில் நிற்கும். அப்பொழுது மல மாயை கன்மம் மாயேயம் என்னும் நான்கினது இயல்புகளும் நீங்கின நிலையினை எய்தும். சிவன் திருவடிக்கு அடிமையாம் அடையாள பொறியினை நல்கி நல்ல நந்தியங்கடவுள் ஆண்டனன். அச்சிவபெருமான் திருவடி சூட்டி ஆறுயிர்களை அருள்வழி நிலைப்பித்தது மெய்மையேயாகும். இது நிலைப்பித்தல் திருவருளாகிய பிரதிட்டா கலையின் அருட்செய்கையாகும். இக்கலைகள் ஐவகை என்ப. அவை நீக்கல், நிலைப்பித்தல், நுகர்வித்தல், அமைதியாக்கல், அப்பாலாக்கல் என்ப. சொரூபம் இயற்கை, முத்திரை பொறி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி வித்யா. திருமந்திரத்தில் ஆறாம் தந்திரம் பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு இரண்டு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் இருக்கின்றது.
தானவனாகி சொரூபத்து வந்திட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகற்றின ஏனைய முத்திரை ஈண்டாண்ட நன்னந்தி தானடி முன் சூட்டி தாபித்ததுண்மையே.
தானவன் ஆதி சொரூபத்து உள்வந்து இட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகன்று அற ஏனைய முத்திரை ஈறு ஆண்டனன் நந்தி தானடி முன் சூட்டி தாபித்தது உண்மையே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து அடியவருக்கு இறைவன் தமது ஆதியில் இருக்கின்ற சுயரூபமாகிய ஜோதியை அவரின் உள்ளத்திற்குள் வந்து வைத்து அருளுகின்றார். அப்போது இறைவனாகவே ஆகிவிட்ட அடியவரின் பஞ்சகோஷங்களாகிய சுயரூபங்களில் அன்னம், பிராணன், மனம், விஞ்ஞானம் ஆகிய நான்கும் விலகிச் சென்று நீங்கிவிட மீதி இருக்கின்ற ஆனந்தமய கோஷத்தையே முத்திரையாக, அதாவது ரூபமாக வைத்து அதையே தமக்கு எல்லையாக கொண்டு ஆண்டு அருளுகின்றான் குருவாக இருக்கின்ற இறைவன். அந்த குருநாதனாகிய இறைவன் தமது திருவடியை அடியவரின் தலைமை, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு தொண்ணூறாவது பாடலில் பார்த்தபடி முன்னரே கிரீடமாக சூட்டி அடியவருக்குள் உறுதியாக ஸ்தாபித்தது பேருண்மையே ஆகும். பஞ்சகோஷங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அன்னமய கோஷங்கிறது உணவால் தோன்றி உணவால் வளர்ந்து உணவின் மூலமாக மண்ணில் சிதைந்து அழிகின்ற உடல் அன்னமய கோஷம். பிராணமய கோஷங்கிறது மூச்சாக உள்வந்து உடலின் அனைத்து இயக்கங்களையும் செயல்படுத்துகின்ற காற்று. மனோமய கோஷம் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் ஆதாரமாக இருக்கின்ற மனம். விஞ்ஞானமய கோஷம் பகுத்தறிவும் சிந்தனை திறனும் கொண்டிருக்கின்ற அறிவு. ஆனந்தமய கோஷம் புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கின்ற பேரின்பம். இது வந்து சரவண தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். தேவாரம் டாட் ஆர்ஜில கொடுத்திருக்கிறத பார்ப்போம். ஆன்மா சிவனாகி அச்சிவனது உண்மை இயல்பில் தனது உண்மை இயல்பு பொருந்துதலால் இன்புற்று முன்னே செயற்கையாய் வந்து பற்றிய ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம் என்னும் நான்கின் இயல்புகளை நீங்கி நின்ற சின்முத்திரை நிலையை தந்து ஆட்கொண்ட சிவன் அங்கனம் ஆட்கொள்வதற்கு முன் தான் குருவாகி வந்து தனது திருவடியை சூட்டி அங்கனம் சூட்டப்பட்டவனது உள்ளத்திலே நிலை பெறச் செய்தது உண்மை. இதன் குறிப்புரையாக, எனவே திருவடியை அங்கனம் சூட்டி தாபியாத வழி முன்னர் கூறிய பயன்களை ஆன்மா எய்த மாட்டாது என்பது போந்தது. ஆக்கம் கூறினமையால் செயற்கையாதல் அறியப்பட்டது. ஐமலங்களில் உண்மையில் மலங்களாவன திரோதாயி ஒளிந்தவை ஒளிந்தவையேயாகலின் அவற்றையே கூறினார். மலங்களது சொரூபமே அகற்றப்பட்டது என்றதனால் அவை பற்றற கழிந்தமை தெளிவாயிற்று. ஏனைய முத்திரை என வேறு வைத்து கூறினமையின் அது தலையாய சின்முத்திரையையே குறித்தது. முத்திரை என்பது காரிய ஆகுவேராய் அதனால் உணர்த்தப்படும் நிலையை உணர்த்திற்று. சின்முத்திரையின் இயல்பும் அஃது இங்கு குறிக்கப்பட்ட நிலையை உணர்த்துமாறும் அறிந்து கொள்க. உயிர்வர குற்றியலுகர ஈறு உகரம் பெறுதல் செய்யுள் முடிவு. இதனால் குருவின் திருவடியை பெறுதல் ஞானத்திற்கும் வீடு பேற்றிற்கும் வழியாதல் கூறப்பட்டது அப்படின்னு இதுல கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கௌரி அம்மா, வணக்கம் அம்மா, வாருங்கள் அம்மா, தளத்தை நீங்கள் தொடர்ந்து நடத்துங்கம்மா. நன்றி அம்மா.
நன்றிங்க ஐயா. அருமையான விளக்கங்கள் கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி. அம்மாக்கும் ஐயாக்கும் எல்லாருக்குமே நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டு. தானவனாகி சொரூபத்துவந்திட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகற்றின ஏனைய முத்திரை ஈந்தாண்ட நன்னந்தி தானடி முற்சூட்டி தாபித்ததுண்மையே. Translation: The good Nandi, he changed my form into his. All the four states were removed. He saved me with his seal of jnana by this. That he bestowed his grace is well established. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தானவனாகி சொரூபத்து வந் சொரூபத்து வந்திட்டு. இங்க வந்து அஹ், நாம வந்து இறைவனோட சொரூபத்துக்கு வரணுன்றத பொருட்டு அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு நமக்குன்னு ஒரு சொரூபம் கிடையாதுங்கிறது தான் நம்ம புரிஞ்சு நம்ம அஹ், வரணும். அப்ப நம்ம இறைவனான சொரூபத்துக்கு நம்ம வர்றதன் பொருட்டு ஆன சொரூபங்கள் நான்கும் அகன்றின. அதனால நமக் நமக்கான இருந்த நான்கு சொரூபங்கள், அது ஐயா சொன்ன மாதிரி கோஷங்களா பார்க்கலாம். அது வந்து என்னவா இருக்கு, நம்ம எதை வந்து சொரூபம், நம்மளோட வடிவம் எதுன்னு நினைக்கிறோம்னா, ம- முதல் நிலையில இருக்கும்போது இந்த உடல் தான் நம்மளோட வடிவம்னு நினைப்போம். அதனால தான் அந்த அ, அரக்கர்கள் அசுரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடல் வலிமையை வச்சு மற்றவங்கள அடக்கி ஆண்டு அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உடல் வலிமையை வச்சு தான் அவங்க பெரிய பெரிய நான் தான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிறத காமிக்கிறது. அதுதான் மு முதல்ல அந்த ஸ்தூல உடலா இருக்கிறது. அதுதான் நான், இதுதான் என்னோட வடிவம், இதுதான் என்னோட சொரூபம் நினைக்கிறது. அடுத்தது வந்து நம்ம மனம் தான் நம்ம சொரூபம், நம்ம மனம்படி ஆகி இன்பமாக இருக்கணும் அப்படின்ற அந்த இதுல போகப்படி மனம்படியே போகிறது. அதுவும் அ- அடுத்து வந்து நம்ம அ- அதுவும் ச- நம்ம சொரூபம் இல்லைன்ற ஞா- ஞானம் வந்து அடுத்து வந்து நம்ம அறிவு, அதுதான் நம்மள்ட்ட மற்ற உயிரினங்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தி காமிக்கிறது. நமக்கு ஆறாம் அறிவுன்னு ஒன்று இருக்கு. தே எது தேவை எது தேவையில்லை, எது நல்லது கெட்டது நான் பகுத்து பார்க்குற அறிவு நமக்கு இருக்கு. அப்போ அந்த அறிவு தான் நாம மற்ற எல்லாமே ஒன்றா தான் இருக்கிறாங்கன்றப்ப நம்ம மற்ற உயிரினங்கள்லேருந்து நம்ம வேறுபடுறது வந்து அறிவுங்கிற ஒரு விஷயம். அது அதுதான் நம்மளோட சொரூபமாக இந்த உடலாக இருக்கு அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கிற அறிவும் புரிய வர்றது. அப்போ அறிவை பற்றி கொண்டு இந்த மனதின் பி- ப- பின்னாடி போக மாட்டோம். இந்த உடலுக்கான பெரிய அஹ், அதை பெருசாக ஆக்கணுன்ற நான்ற ஈகோ இல்லாமல் அறிவை பற்றி கொண்டு நல்லது எது அந்த மாதிரி நம்மளோட அஹ், நடைமுறையை நம்ம வந்து கொண்டு போவோம். அப்புறம் அதுவும் இல்லை, எனக்குள்ள இருக்கிற இறைவனோட உணர்வு தான், ஆன்மாவோட உணர்வு தான் இங்கே இருக்கு, இது எல்லாமே பொய் தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த அறிவிலிருந்தும் நீங்கி அந்த உணர்வின்படி நம்ம அஹ், கொண்டு போவோம் நம்ம வாழ்க்கை முறையை.
இறைவனோட அந்த உள்ளுக்குள்ள இருந்து கேட்குற அந்த ஆழ் மனதிலிருந்து கேட்குற அந்த உணர்வு தான் முக்கியம்னு. அதையும் தாண்டி இந்த நான்கு கோஷங்களையும் தம் தாண்டின பிறகு தான் அந்த ஆன்ம ஆனந்தமய கோஷம். அந்த இத்தனையும் தாண்டினாதான் நம்ம அந்த ஒன்றுமே இல்லாத அமைதி நிலைக்கு நம்மளால் போக முடியும். அந்த அனைத்தையும் நமக்குள்ள ஒவ்வொன்றா பக்குவப்படுத்தி அதற்கான நம்ம பார்க்குற சூழ்நிலைகள்லாம் அதற்கான சூழ்நிலைகளை கொடுத்து அதற்கான ஞானத்தை கொடுத்து நம்மளை ஒவ்வொன்றா நம்மளை தெளிய வச்சு ஒவ்வொரு கிளாஸாக போகிற மாதிரி தான். ஒவ்வொரு கிளாஸாக நம்ம போகும்போது அடுத்தடுத்த வகுப்புக்கு போகும்போது நம்ம ஒன்றா கற்றுக்கிட்டு போவோம் இல்லையா? அதுமாரி ஒவ்வொன்றா நம்ம போகும்போது எதெல்லாம் நம்மள்ட்ட இருந்து நீங்க வேண்டியது, எது என்னோட சொரூபம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நீக்கிக்கிட்டே வருவோம். அந்த முடிவில் என்னென்னா தனக்குன்னு ஒரு சொரூபமே இல்லைன்ற இதுதான். இறைவனோட சொரூபம் தான் இங்கே உண்மையாக இருக்கிறது, மற்றது எல்லாம் மாயையான சொரூபங்கள் தான் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஏனைய முத்திரை ஈந்தாண்ட நன்னந்தி. ஏனைய முத்திரை இதையும் இதெல்லாம் அந்த நான்கும் அகன்றிட்டா மீதி இருக்கிறது அந்த ஐந்தாம் உடல் தான். அந்த ஆனந்தமய கோஷம் இறைவனன் இறைவனுக்கான முத்திரை தான், அடையாளம். முத்திரைங்கிறது நான் இங்கே பார்க்குறது அடையாளமாக பார்க்குறேன். அந்த மீதி இருக்கிறது வந்து இறைவனோட இறைவனுக்கான அடையாளம் நமக்குள்ளே இருக்கிறது. அது வந்து அன்பா எப்படின்னா இப்போ ஒரு நம்ம ஒவ்வொரு சக்கரங்களும் நம்ம தாண்டி வரும்போதும் அதற்கான பக்குவம் நம்ம அடைஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு அடையாளம், ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க. இது வந்து இனி இப்போ மணிப்புரக சக்கரத்தை இனி தன்னம்பிக்கை அவ்வளோதான், அது அதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை, எல்லாமே பேலன்ஸாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அநாகத சக்கரம்னா அங்கே வந்து பற்று பாசம்னு வச்சிட்ருப்போம், அது எல்லாம் மாறி அன்பாக மாறி அன்புன்ற முத்திரை நமக்கு கிடைச்சிரும், அந்த பேலன்ஸ் வந்துடும். அன்புங்கிறது எல்லாருக்குமானது. பற்று பாசம்னா உங்கள் குடும்பம், ஏன் இது என்னோடது, என்னோட ஃபேமிலி, என்னோட பொருள் அப்படிங்கிறது. அன்புனா நமக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் ஒன்று ஆழமாக ஒரு அன்பு இருக்கும். எதுக்கு இப்போ நம்ம கூட இருக்கவங்களோடய சண்டை போடுவோம், திட் எல்லாமே நடக்கும், இதாக இருக்கும். ஆனால் ஒருத்தவங்களுக்கு அவங்க யாருக்காவது ஒன்றுனா நமக்கு உள்ளே ஒன்று துடிக்குது இல்லையா? அதுதான் ஆன்மாவோட அந்த உண்மையான அன்பு. அது எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அது வெளியில் வராமல் தடுக்கிற விஷயங்களாக தான் இந்த மற்ற கோஷங்களாகவும் நமக்குள்ளே இருக்குது. அது அதெல்லாம் நீங்கள் நீங்கள் தான் அந்த நமக்கு அந்த உள்ளுக்குள்ளே இருக்க உண்மையான அன்பு வெளில வரும். அது எல்லாருக்குமானது அன்பு, அது என்னோடதுன்னு சொல்லாது அந்த அன்பு. அந்த மான அந்த ஞானத்தை அந்த ஞானமாக ஆகலாம் அந்த ஞானமெல்லாம் நமக்கு கொடுக்குற முத்திரையாக யார் கொடு இந்த ஆண்ட நன்னந்தி, அந்த நன்னந்தியாக இருக்கிற அவர் குருவாக இருக்கிறவர் தான் இத்தனையும் அகற்றி உண்மை எதுன்னு புரிய வச்சு அந்த முத்திரையும் அந்த அடையாளத்தையும் நமக்கு கொடுத்து இதுதான் உன்னோட உண்மையான சொரூபம், அமைதி, அன்பு, ஒழுக்கம், இதெல்லாம் தான் உன்னோட இது அப்படின்றத அந்த இறைவன் திருவடியை நமக்கு அடையாளமாக காட்டி கொடுத்து, நந்தி எப்படி இறைவன் பக்கமே திரும்பி இருக்கிறாரோ அந்த பக்கம் நம்ம உலகியல்ல இருந்து அந்த பசுவாக இல்லாமல் நந்தியாக மாறி இறைவன் பக்கம் நம்ம திரும்ப வைக்கிறது. அப்படி வைத்த நன்னந்தி தானடி மு முற்சூட்டி தாபித்தது உண்மையே. தானடி அவரோட அடியை வந்து நமக்குள்ள சூட்டி தாபித்தது உண்மையே. தாபித்ததுன்னா அதை நிலைநிறுத்தும்படி செய்தது உண்மையே. அவர் தான் இத்தனையும் நமக்கு குருவாக இருந்து நம்மளை ஓர் ஒன்று ஒன்றா நம்மளை பக்குவப்படுத்தி வழிகாட்டி நம்மளுக்கு அவரோட திருவடி அவரோட திருவடி அவர் வந்து சிவத்தில் தான் இருக்கிறார் இல்லையா? அந்த சிவ சிவனோட திருவடியை நமக்குள்ள சூட்டி அதை நமக்கு காமிச்சு எல்லாம் இருக்கு நமக்குள்ளே இருக்கிறத தான் அவர் வந்து அதை காமிச்சு அதை நிலைநிறுத்தும்படி இந்த மாயையில் நம்ம சிக்கி அதுபடி போயிடாம இறைவன் பக்கம் நம்மளை திருப்பி அந்த இறைவனிலே நிலைநிறுத்தி அந்த சொரூபமற்ற வடிவமற்ற நிலைக்கு நம்மளை கூட்டு போகிறது இறைவன் தான். நம்மளை இறைவனாக இருக்கிற நம்ம குரு தான். அவர் வந்து நன்னந்தி தான் அப்படிங்கிறது தான் பார்க்குறேன். இதில் வந்து அதான் இந்த மாற்றங்கிறது எங்கே நடக்கும்னா நம்மளோட அந்த சொரூபத்தில் தான். நான் என்ற சொரூபம் எங் எதுன்னு நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கிறோமோ, என்ற நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ, அது மாறி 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 சொரூபமற்ற நிலைக்கு மாறி இறைவனோட சேரும்போது நம்ம சொரூபமற்ற நிலையாகவே மாறிடுவோம். நமக்குன்னு ஒரு வடிவமோ நமக்குன்னு ஒரு எதுவுமே இல்லை. தான் அவனாகிற சொரூபத்துக்காக தான் இது எல்லாமே நமக்குள்ள நடக்குது. முதல் வரியில தான் அவனாகி சொரூபத்து அதன் பொருட்டு இது எல்லாம் நமக்கு நடந்து அந்த இறைவனாகவே போகும்போது நமக்குன்னு ஒன்றும் இங்கே இல்லை அப்படிங்கிற உண்மை புரிய வரும் அப்படிங்கிறது தான் இதில் நான் புரிஞ்சுக்கிறது. அனைவருக்கும் நன்றி. வாங்க கவியரசு ஐயா, வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மந்திரத்துக்கான விளக்கம் எல்லாம் நல்லா எல்லாருமே ஆ, பார்த்துட்டீங்க. ஒரு சில குறிப்புகள் தான் இதுல வந்து இந்த மந்திரத்துல சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேன். ஒன்று வந்து சொரூபம், அந்த வா வானஸ்வரூபம். அது வானனா அது ஆனஸ்வரூபங்கள் நான்கும் நான்கும் அகன்ற. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஏனைய முத்திரை. இதுல இந்த தளத்துல கொடுத்துருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த சொரூபங்கள் பஞ்ச கோஷங்களா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முத்திரை அப்படிங்கிறது வந்து இறைவனுடைய சிவமுத்திரை அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய பார்வைக்கு வந்து இந்த சொரூபங்கள் அப்படிங்கிறது பஞ்ச கோஷங்கள், இங்க நான்கு சொரூபங்கள் சொல்றாங்க, கோஷங்கள் கிடையாது, நான்கு சொரூபங்கள் சொல்றாங்க. சொரூபம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சரீரம், அதாவது உடம்பானது வந்து நான்கு வித விதமான சரீரம் நமக்கு இருக்குது. கோஷங்கள் வேற, சரீரம் வேற. இந்த சரீர அமைப்பு எப்படி இருக்குன்னா ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரம்னா இப்போ நம்மளுடைய பிசிக்கல் பாடி, நம்மளால தொட்டு உணரக்கூடிய உடம்பு இது. அதாவது ஒரு ஸ்தூல ஸ்தூல சரீரம் ஒன்று. சூக்கும சரீரம் பார்த்தீங்கன்னா வந்து அது மூணு சரீரம் இருக்குது.
சூட்சும சரீரம், அப்புறம் வந்து காரண சரீரம், அப்புறம் வந்து மகா காரண சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு தான் வந்து இங்க சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த நான்கு சரீரங்களால அமைக்கப்பட்ட இந்த பிறவிக்கு அதோடைய பவுண்டரி எங்க இருக்கு அப்படின்னா, அது மூணாவது வரி நாலாவது வரியில சொல்றாங்க. நம்மளுடைய திருவடியோட நம்மளுடைய அந்த ஸ்தூல சரீரமோடைய ஸ்தூல சரீரம், சூக்கும சரீரம், காரண சரீரம், மகா காரண சரீரம். இந்த மகா காரண சரீரமோடைய எல்லையும் இறைவனுடைய திருவடியும் அது ஒன்றா இருக்கு அப்படிங்கிறத அந்த நாலாவது வரியில சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். மூணாவது வரியில சொல்லக்கூடிய அந்த முத்திரை அப்படிங்கிறது வந்து மூன்று திரை, ஆணவம், கன்மம், மாயை. இந்த ஆணவம், கன்மம், மாயையை வந்து ஈரகண்ட அப்படிங்கிறது முடிவு, அதாவது தெளிவுறன்னு சொல்ற சொல்ற மாதிரி வந்து கம்ப்ளீட்லி சரண்டரிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த ஆணவம், கன்மம், மாயை வந்து முழுவதுமாக நம்ம அகலப்பற்றால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய இந்த ஸ்தூல சரீரத்தை தாண்டி சூக்கும காரண மகா காரண சரீரத்தை சரீரத்துடைய நிலையை நம்மளால வந்து உணர முடியும். அந்த உணர்தல் தான் வந்து அந்த உணர்தல் எப்படி இருக்கும்னா அங்கதான் அது அதுதான் திருவடியோட நம்மளுடைய பவுண்ட்ரி. ஸோ நம்மளுடைய மகாகாரண சரீரமும் இறைவனுடைய சிவனுடைய திருவடியும் ஒன்றா இருக்கு அப்படிங்கிறதா இந்த பாடலை சொல்ல வரதை நான் புரிஞ்சுக்கிறேன். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க ஐயா. அ மிக நல்ல பார்வை. அதே மாரி ஏனைய முத்திரை ஈந்தாண்ட அதுவும் ரொம்ப பொருத்தமாக இருக்கு. நீங்க சொல்ற சொல்ற பார்வையில பார்க்கும்போது ரொம்ப பொருத்தமாக இருக்கு. நான் ஈந்தாண்டன்றக்கப்ப கொடுத்தருளின் பத்தை ஈறு அகண்ட இந்த மத்த க இதுவும் நம்மள விட்டு போக, ஏன்னா சரீரம் மட்டும் நீங்க போகறதில்ல. அதற்கான அந்த ஆணவம், கண்மை, மா மாயை என்ற அந்த அடையாளங்களும் நம்மள விட்டு போகணுன்ற அந்த பார்வை மிக அருமை ஐயா. மிக்க நன்றிங்க ஐயா. வேற யாரும் எதுவும் சொல்றீங்களா? கருத்து, கேள்வி? நிறைவு செஞ்சுக்கலாங்களா?
பஞ்சகோஷங்கள் பத்தி நாளை கூட நம்ம பார்க்கலாம். நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. மிக்க நன்றி. நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.